எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கட்டுக்கட்டாய் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், சனிக்கிழமையில் ஒரு ரூபாய் நாணயத்தை இது மாதிரி செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது கட்டுக்கட்டாக பணம் சேர்ந்தால் யார் தாங்க வேணான்னு சொல்லுவோம்? சொல்லுவாங்க இல்லைங்களா, பணம் வந்தால் நிம்மதி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம்பெல்லாம் என்ன சொல்லுவோம், நடுத்தர வர்க்கத்தினர் ஆகட்டும் இல்லை அதுக்கும் கீழே இருக்கிறவங்களாகட்டும், பணத்தை கொடுங்க, நிம்மதி இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பணம் இல்லாமல் தான் இப்போ நிம்மதி இல்லாமல் எல்லாரும் அவ்வளோ ஒரு எந்த ஒரு விஷயம் பண்ணணுன்னாலும் பணம் வேணும். அதற்காக போய் திருடவோ பொய் சொல்லவோ இப்போல்லாம் நிறைய விஷயங்கள் ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த திருட்டு விஷயமாகட்டும், இந்த கொலையாகட்டும், இந்த கள்ள தொடர்பாகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் அதெல்லாம் தெரியாமல் மறைஞ்சு போனது. இப்போ இருக்கிற அந்த சிசிடிவி கேமரா எது ஒன்றுமே நான் ஒன்று சொல்லிக்கிறேன், என்னுடைய பிள்ளைங்களான சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு எக்காரணத்து கொண்டு எந்த தவறும் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உழைங்க, உழைப்போம் உழைப்போம், உ உழைப்பே உயர்வு தரும். வீட்டில இருந்து கூட பெண்கள் நிறைய விஷயத்தில் பணத்தை சம்பாதிக்கலாம். ஆண்களுக்கு, நம்ம வீட்டு கணவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்யலாம். பணத்தை சிறுக சிறுக சேர்த்து வச்சு சிறுவாட்டு பணம்னு சேர்த்து வச்சு, நான் சொல்லுவேன் இல்லைங்களா, அவங்க சிறுவாட்டு பணம்னு சேர்த்து வைங்க. அந்த காலத்தெல்லாம் சொல்லுவாங்க எவ்வளோ சிறுவாட்டு சேர்த்து வச்சுருக்கேன்னு. அந்த காலத்தில் கிராமத்துங்களில் நம்ம ஊருங்களுக்கு போகும்பொழுது நம்ம தாத்தா பாட்டிங்க நம்மகிட்ட கேட்கறது உண்டு. ஏன்னா தெரியாமல் அஞ்சரை பெட்டிக்கு கீழே அஞ்சரை பெட்டியில் போட்டு வச்சா பணம் சேரும் என்ற காரணத்துக்காக அஞ்சரை பெட்டியில் நம்ம பணம் சேர்த்து வைக்கிறது வழக்கமாக வச்சுருக்குறோம். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. அஞ்சரை பெட்டின்னு உங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் பணத்தை நாணயங்களை நிறைய போட்டு வைங்க. அதே மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்து அதில் நாணயங்களை நிறைய போட்டு வைங்க. அதுக்கு மேலே பச்சை கற்பூரத்தை போடுங்க, கிராம்பை போடுங்க, அதுக்கு மேலே ஏலக்காய் போட்டு வைங்க. பணம் சேரணுங்க. இப்போ கணவருக்கே இப்போ ஒரு வீட்டில் வேலை செய்கிற ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேர் வேலை செஞ்சாலே பத்தலைன்றாங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்ம பணம் ஈட்டுறது, ஏதோ ஒரு வேலை செய்கிறது, எக்ஸ்ட்ரா ஒரு வேலை பார்க்குறது. இப்போ நம்ம இதை நான் செய் இப்போ நீங்கள் நாளைக்கு நான் ஒரு விஷயம் இப்போ சனிக்கிழமையில் நான் போட்டிருக்கேன், அதனால் நாளைக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் எந்த சனிக்கிழமை வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்பவுமே பெருமாள் நம்மளுக்கு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருவது யார்? திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி தான். அவர் பெரிய பணக்கார தெய்வம். அவர் அவரை நினச்சி இதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நமக்கு பணத்தை சேர்த்துக்கோ. ஒன்றும் இல்லாமையாங்க அங்கே அவ்வளோ கும்பல் கூடுது, அவ்வளோ கூட்டம் கூடி அங்கே இருக்க வச்சு நம்மளை அந்த சந்திரனோட அந்த ஆதிக்கம் நம்மக்கிட்ட வரணும். நம்ம அந்த சந்திரன் ஆதிக்கத்தோடு வந்தால் வீட்டுக்கு வந்தால் நமக்கு பண வரவு கூடும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஐதீகம்லாம் அங்கே நடக்குது. அந்த மாதிரி அந்த ஏழுமலையானை நினச்சி இதை நம்ம செய்வோம். ஒரு சின்னதாக வெள்ளித்தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி வெள்ளித்தட்டு என்கிட்ட இல்லைம்மா அப்படின்றவங்க பித்தளை தட்டே பரவாயில்ல. அந்த பித்தளை தட்டு மேலே கொஞ்சம் பச்சரிசியை போடுங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம், அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த அந்த பச்சரிசி மேலே வச்சு அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சு என்ன பண்ணணும்னா அதை சுற்றி ஏலக்காய் ஒரு ஏழு ஏலக்காயை போட்டுருங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் வேண்டாம், இதில் ஏலக்காய் போட்டால் போதும். கிராம்பு இருந்தால் கூட போடுங்க. இதை போட்டுட்டு நாளைக்கு சனிக்கிழமையில் இதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதினோரு நாளைக்கு இது பூஜை அறையிலே இருக்கணும். ஏழுமலையான் படம் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், பெருமாள் படம் இருக்கும். அதனால் பா நான் திருப்பதியில் வாங்கின படம் இல்லைம்மா, எங்கள் வீட்டில் இருக்கிற ஏழு ப பெருமாள் படம் தாம்மா இருக்குன்னா பரவாயில்ல, அதுக்கிட்டேயே அந்த தெய்வத்துக்கிட்டேயே பெருமாள் கிட்டே இந்த தட்டை வச்சு பச்சரிசி, அதுக்கு மேலே ஒரு ரூபா நாணயம், அதுக்கு மேலே சந்தனம் குங்குமம், அதை சுற்றி ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் போட்டு அந்த தட்டை நீங்கள் பெருமாள் படத்து முன்னாடி வச்சுட்டு பதினோரு நாள் தீப தூபம் காட்டுங்க. குளிச்சுட்டு வந்த உடனே விளக்கை ஏற்றுங்க. நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வைங்க. பண தட்டுப்பாடு எந்த நேரம் பார்த்தாலும் பணத்துக்கு கஷ்டம். பண வரவு நன்றாக இருக்கணும். என் வீட்டில் பணத்துக்கு கஷ்டமாகுது, இன்னைக்கு வரவு இப்படி இருக்குது, ஒரு வ வ வரவுக்கு மீறி செலவு வருது, வீண் விரைய செலவாக வருது, அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் அந்த பச்சரிசியை பறவைகளுக்கு இரையாக போட்டுடலாம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடித்து வச்சு எப்போ நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போகிறீங்க, நல்ல வசதி வாய்ப்பு உண்டாகும், உங்களுக்கு பணவரவு ரெட்டிப்பாகும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.